ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச் பார்த்தீங்கன்னா சூடான சாதம், அப்புறம் ரசம் தான் இன்றைக்கி வச்சுருந்தோம். ரொம்ப சிம்பிளாக. ஏன்னா நேற்று மீன் குழம்பு, அப்போ இன்றைக்கி நம்ம சிம்பிளாக தானே வச்சுக்கணும். மீன் குழம்பும் இருக்குது. எப்பயுமே நமக்கு நேற்று வச்ச மீன் குழம்பு அது ஒரு ஸ்பெஷல் தான் இல்லை? பார்த்தீங்களா, தேங்காய் பால் ரசம், அப்புறம் சூடான சாதம். அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. அப்புறம் மாமி வீட்டில் சாம்பார், பாவக்காய் வறுவல். இந்த பாவக்காய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு, கடலையெல்லாம் போட்டு. அப்புறம் வத்தல், கொத்தரங்காய். கொத்தரங்காய்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. பீன்ஸ் கேரட் பொரியலும் எனக்கு ரொம்ப இஷ்டம். வெஜ்ஜுனாலே எனக்கு உசுறு. நேற்று வச்ச மீன் குழம்பு பாருங்கள், கொஞ்சோன்னு இருக்குது. நம்ம வீட்டில் இன்றைக்கி சூடாக போட்டு சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகமாக வந்து நம்ம காய்கறி தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க இப்போ எல்லாம். ரைஸ் கம்மி பண்ணிக்கிட்டு காய்கறி அதிகமாக எடுத்துகிட்டு ஜூஸ், பழங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ஹேருக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ முடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.